Success TV நேயர்களுக்கு தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவை சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ தேர்தல் களம் பரபரப்பாக இருக்கு. அந்த சூழ்நிலையில வந்து உங்களோட தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை யாருக்கு ஆதரவு சொல்லுங்க.
தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை 2020 வர்த்தகர்களுக்காக, வர்த்தகர் நலனுக்காக 2020 ஆரம்பிக்கப்பட்டது. 2020லிருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஒரு 1.5 லட்சம் மக்களுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் எங்களோட அமைப்பில் உறுப்பினர்களாக இருக்காங்க. அனைத்து தரப்பட்ட வர்த்தகர்களும் எங்களோட அமைப்பில் உறுப்பினர்களாக இருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்தோம். மேற்கொண்டு 2021 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களில் எங்களுடைய அமைப்பு எல்லா விதமான தேர்தலிலே ஆதரவை தெரிவித்து நாங்கள் எங்களுடைய பணியை தொடர்ந்தோம். தற்போது 2024 பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய செயற்குழு பொதுக்குழு எடுத்த முடிவின்படி கடந்த மாதம் திமுகவின் அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களை சந்தித்து எங்களுடைய தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவையின் ஆதரவு கடிதத்தை கொடுத்து மாண்புமிகு தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து எங்களோட ஆதரவை தெரிவித்தோம். மேற்கொண்டு கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தமிழகம் முழுவதும் எங்களுடைய தேர்தல் பரப்புரை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். 17ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் பரப்புரையை தமிழகம் முழுவதும் எங்களுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் நானும் இணைந்து பரப்புரை சாற்ற முடிவு செய்துள்ளோம்.
திமுகவுக்கு ஆதரவு வந்து சொல்லியிருக்கீங்க, எதற்காக சார்?
தமிழகத்தில் வந்து எப்பொழுதுமே வந்து தமிழக மக்கள் மதசார்பற்ற கொள்கை உடையவர்கள். அதாவது எப்பொழுதுமே வந்து தமிழக மக்கள்கிட்ட வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்வதை தமிழக மக்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். 90-95 விழுக்காடு மக்கள் மேலாக வேணால் ஒரு சில 1% 2% மக்கள் வேணால் ஏற்றுக்கொள்வார்கள். 90%க்கும் மேற்பட்ட 95% மேற்பட்ட மக்கள் எந்த விதத்திலுமே மத சார்புள்ள மதத்தை வைத்து அரசியல் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த வகையிலே நாங்களும் மத சார்பற்ற ஒரு நிலையில் உள்ள இந்தியா கூட்டணியில தொடர்வது என்பதை நாங்கள் முடிவெடுத்து தற்போது இந்தியா கூட்டணியில் எங்களோட ஆதரவை தெரிவித்து இந்தியாவின் பிரதமராக இளைஞர்களின் நம்பிக்கை மரியாதைக்குரிய திரு ராகுல்ஜி அவர்கள் பிரதமராக வரக்கூடிய அளவுக்கு எல்லாவித தகுதி பெற்றிருக்கிறார். ஆகவே அவருக்காக இந்திய கூட்டணி வெற்றி பெற தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ 2024 தேர்தலுக்கு எங்கெல்லாம் நீங்க வந்து பேரவை சார்பாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டீங்க, எங்கெல்லாம் போக போறீங்க சார்?
இல்லை, இப்போ கடந்த ஒரு வாரமாகவே நம்ம வட மாவட்டங்களில் எங்களோட சுற்றுப்பயணத்தை முடிவுபட்டு இன்றைக்கி தான் வந்தோம். அகைன் மண்டையிலிருந்து தென் மாவட்டங்களில் பிளான் பண்ணியிருக்கோம். தென் மாவட்டம் முழுவதும் மண்டையிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். தமிழகம் முழுவதும் செய்ய போகிறோம் பிரச்சாரம். இந்தியா கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எங்களோட ஆதரவு எப்பொழுதும் தொடரும்.
சார், தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை அடுத்த கட்ட செய்ய போறீங்க?
இல்லை, எங்களோட திட்டங்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு வர்த்தகர்களுக்கு 3 சப்போர்ட் தேவைப்படும். Financial support, legal support, government support. இந்த 3 சப்போர்ட்டையும் ஏற்படுத்தி கொடுக்க தான் எங்களோட அமைப்பு நாங்கள் துவக்கப்பட்டோம். கிட்டத்தட்ட மாநில நிர்வாகிகள் ஒரு 43 மேலுக்கு மேலாக மாநில நிர்வாகிகள் இருக்கார்கள். அனைத்து மாவட்டத்திலையும் எங்களோட நிர்வாகிகள் இருக்கார்கள், உறுப்பினர்கள் இருக்கார்கள். ஸோ எங்களோட உறுப்பினர்களுக்கு என்ன தேவை, அதான் அந்த 3 support, legal support, financial support, government support, இந்த மூன்றுத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாலமாக தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை இருந்து கொண்டிருக்கிறது. வருங்காலம் இருக்கும்.
இப்போ 100% வாக்களிங்கன்னு சொல்லியிருக்காங்க எல்லாரும், அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
அதான் சொல்கிறேன். இப்போ கூட தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஒரு 2 நாளுக்கு முன்பாக ஒரு ஆவணப்படத்தில் நடித்தேன். திருநங்கைகள் வந்து முக்கிய கதாபாத்திரமாக, அதில் நானும் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக நடித்தேன். அதில் நாங்கள் சொல்ல வந்தது அதுதான், பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, அதே போல் எல்லாருமே ஓட்டு போடுங்க, பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீர்கள், ஓட்டை அனைவரும் ஓட்டு அளிக்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் எப்படி சாப்பிட்றோமோ அதை விட முக்கியம் இந்த நாட்டோட தலைவரை தேர்ந்தெடுக்கிறது. அந்த ஜனநாயக கடமையை நாம் எல்லாரும் செய்யணுன்றது இந்த நேரத்தில் தேசிய வர்த்தக முன்னேற்ற சார்பில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் ஓட்டளிப்போம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இன்னும் மற்றும் ஒரு முறை தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.